டெய்லி இந்த அளவுக்கு ஒரு உருண்டை கொடுக்கலாங்க. சப்போஸ் உங்க Hello friends, welcome to Easwari Samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஹெல்த்தியான எள்ளுருண்டை வந்து செய்ய போகிறோங்க. இந்த எள்ளுருண்டை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் செய்கிற மாதிரி ஒரு மெத்தேட் இல்லாமல் நம்ம அதாவது பாரம்பரியமாக செய்யக்கூடிய மெத்தேடில் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து செய்ய போகிறோங்க. இந்த எள்ளுருண்டை வந்து இன்றைக்கி நான் அதிக அளவில் செய்கிறேங்க. ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு ஆர்டருங்க, இந்த அளவுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை வீடியோவாக கொடுக்குறேங்க. இதை வந்து வீட்லையும் நம்ம அளவாக செஞ்சு வீட்டுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம லேடிஸ் வந்து இதை வந்து விற்பனைக்கும் இந்த மாதிரி செஞ்சு அழகாக ஒரு பாக்ஸில் போட்டு விற்பனை பண்ணலாங்க. இது நம்மளுக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறவங்க, ஒரு வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லைங்களா? அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஆரோக்கியமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம், நம்மளுக்கு ஒரு வருமானம் வரும். இதை வந்து நீங்கள் பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகிறதுனாலும் எடுத்துகிட்டு போகலாங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம எள்ளுருண்டை வந்து செய்ய போகிறோங்க. இந்த எள்ளுருண்டை செய்கிறதுக்கு நான் வந்து 1/2 கிலோ எள்ளும் 1/2 கிலோ கடலைப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது நெடக்கடலை பருப்பு. இது வந்து எள்ளு, இது வந்து நல்லா க்ளீன் பண்ண எள்ளுங்க, நல்லா சுத்தமான எள்ளு. இப்போ ரெண்டுமே நம்ம வந்து வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எள்ளு செத்திக்கலாங்க. நம்ம 2 டைம் சேர்த்தி நம்ம வறுத்துக்கலாம். நல்லா அடிக்கனமான பாத்திரமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி இரும்பு கடாய் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பொருள்களெல்லாம் வறுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுப்பு வந்து நம்ம மீடியமாக வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஒன்று போல் வறுபட்டு வரும். எள்ளு வந்து நல்லா கருகாமல் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சவுண்டு கேட்குது பாருங்க, அந்த பொரியிற சவுண்டு கேட்குதுங்களா? சரிங்களா? இப்போ எள்ளு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. உங்களுக்கு பக்குவம் தெரியலன்னா இப்படி எடுத்து வாயில் போட்டிங்கன்னா எல்லாமே ஒன்று போல் நல்லா புரு புரு புருன்ட்டு நமக்கு வாயில் கடிபடணுங்க. இப்போ எள்ளு வந்து நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற எள்ளும் செத்திக்கலாங்க. இதுவும் அதே மாதிரி பக்குவத்தில் வறுத்துக்கலாங்க. ரெண்டாவது சேர்த்துனதுமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. எல்லாமே அந்த படபடன்னு பொரியிறது எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம நெடக்கலை பருப்பு சேர்த்திக்கலாங்க.
நெடக்கடலை பருப்பும் 2 டைம் சேர்த்தி வறுத்துக்கலாம். ஏன்னா இந்த கீழ்ப்பாகத்து அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஏற்கனவே வடைச்சட்டி வந்து நல்லா சூடாக இருக்குது. அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு மேலே மட்டும் செவந்த மாதிரி ஆகிடும், உள்ளே வந்து வறுபடாது. இப்போ வந்து கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து மீதி இருக்கிறதும் சேர்த்திக்கலாங்க. ரெண்டாவது பேட்சும் நல்லா வறுபட்டுருச்சுங்க, இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கடலை பருப்பும் எள்ளும் வந்து இந்த மாதிரி அகலமான தட்டில் சேர்த்திட்டேங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு நெடக்கடலை பருப்பு எள்ளு ரெண்டுமே நல்லா ஆறிடுச்சுங்க. சூடே இல்லாத நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து எள்ளு வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட் டைம் அரைச்சி எடுத்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திட்டோம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இருக்கட்டும். இப்போ ரெண்டாவது பேட்சுக்கும் சேர்த்திட்டேங்க. இதுவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டாவது பேட்சும் அரைச்சிட்டோங்க, சேர்த்திக்கலாம். மீதி இருக்கிற எள்ளும் அரைச்சிக்கலாங்க. இப்போ எள்ளு வந்து கம்ப்ளீட்டாக அரைச்சி எடுத்துட்டோங்க. இது இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம வேர்க்கடலை சேர்த்திக்கலாங்க. நான் வேர்க்கடலை வந்து தோல் எடுக்க மாட்டேங்க, தோலோடு தான் சேர்த்துவேன். உங்களுக்கு தோல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதை தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை சேர்த்திக்கலாங்க. வேர்க்கடலை வந்து நம்ம ரொம்ப அரைக்கக்கூடாதுங்க. ரொம்ப அரைச்சோன்னா அப்படியே எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்துடும். அதனால் நம்ம அளவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை அரைச்சி எடுத்துட்டோங்க. பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த அளவுக்கு இருக்கணும். பக்குவம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற எள்ளு பொடியோடவே சேர்த்திக்கலாங்க. ரெண்டாவது பேட்சுக்கும் சேர்த்திக்கலாங்க. அதே மாதிரி இதுவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சர்க்கரை வந்து நம்ம ஒரு 750 கிராம் எடுத்துருக்குறோங்க. அரை கிலோ நெடக்கல்ல, அரை கிலோ எள்ளு. இப்போ சர்க்கரை வந்து அது 1 கிலோ ஆச்சுங்களா. இப்போ வந்து இதுக்கு நம்ம 750 கிராம் எடுக்கிறோம். இது வந்து கரெக்டாக அளவான இனிப்பாக நல்லா இருக்குங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் தித்திப்பாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 100 கிராம் 200 கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையை வந்து இதோட சேர்த்திக்கலாங்க.
இப்போ சேர்த்திட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. எள்ளு, நடக்கலை பருப்பு, கரும்பு சர்க்கரை இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்துட்டோங்க. இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு திருப்பி ஒரு டைம் நம்ம அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் அந்த சர்க்கரை இதெல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வருங்க. இதை ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லாமே கலந்துட்டு ஒரு டைம் அரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டோங்க. இப்போ இது வந்து நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாம். இதே மாதிரி மீதி எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. தண்ணி மட்டும் கையில் எங்கேயுமே தண்ணி வந்து இருக்கக்கூடாதுங்க. தண்ணி விடாமல் வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்து எடுத்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பார்த்தீங்களா, நான் வந்து ஏன் இந்த அளவுக்கு சின்ன உருண்டைகளாக பிடிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து இது ஒருத்தர் கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து எள்ளுருண்டை வேணும், நான் உங்கள் வீடியோஸ் முதல்ல போட்டிருந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தேன். ஏன்னா நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்க, அதனால் அவங்க வந்துட்டு எனக்கு இந்த எள்ளுருண்டை வேணும், நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. நம்மக்கிட்ட சாம்பார் தூள் வாங்கியிருந்தாங்க. அப்போ வந்துட்டு அதையும் பார்த்துட்டு எனக்கு இந்த எள்ளுருண்டை வேணும், எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்துட்டு நான் இந்த அளவுக்கு செஞ்சுருக்கேங்க. அவங்க வந்து இந்த அளவுக்கு தான் எனக்கு சைஸ் உருண்டை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம இந்த அளவுக்கு தான் பிடிக்கிறோம். பார்த்தீங்களா, உருண்டை வந்து நல்லா சேர்ந்து வருதுங்க. நம்ம எதுவுமே சேர்த்தலை, மூணே பொருள் தாங்க. சர்க்கரை, நடக்கலை பருப்பு, எள்ளு, இது மட்டும்தான் சேர்த்திருக்கோம். நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா, குறைவான அளவுகளை கால் கிலோ கால் கிலோ போட்டு கூட செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளும் டெய்லி சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் டெய்லி இந்த அளவுக்கு ஒரு உருண்டை கொடுக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு அப்படி எங்களால் செய்ய முடியல, எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கொரியரில் சேஃப் அண்டு செக்யூர்டாக உங்கள் வீடு தேடி வருங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம இந்த உருண்டைகள் வந்து பிடிச்சிக்கலாங்க. அவங்க வந்து எனக்கு இதே மாதிரி ஒரே அளவில் தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து ஒரே மாதிரி பிடிக்கணும், சிறுசு பெருசு இல்லாமல். அதுக்கு நம்ம ஒரு அளவு வச்சுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்பூனில் வந்து நல்லா ஓரளவுக்கு இந்த அளவுக்கு நிறச்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. சரிங்களா?
பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது. அதே அளவு வந்திருக்குதுங்க. நம்ம இந்த ஸ்பூனில் ஒரு அளவு வச்சு எடுத்தோம்னா ஒரு ஸ்பூன் நிறச்சி எடுத்தால் இந்த அளவு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு அளவு வச்சு எடுத்து செஞ்சீங்கன்னா ஒரே மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம இதே அளவுக்கு நம்ம எல்லா உருண்டைகளும் பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம எள்ளுருண்டை எல்லாமே நல்லா உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஒரே மாதிரி இந்த சைஸில் நம்ம உருட்டியிருக்கோம். இப்போ இந்த எள்ளுருண்டை பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 87 உருண்டை கிடச்சிருக்குதுங்க. இப்போ 80 உருண்டை வந்து நம்ம ஒரே ஆளுக்கு தான் கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம அப்படியே நம்ம வந்து ஒரே பேக்கிங்காக பண்ணி கொடுக்க போகிறோங்க. அதாவது நீங்களும் இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த எள்ளுருண்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 நாள் வரைக்கும் நான் வச்சு சாப்பிட்லாம், எதுவுமே ஆகாதுங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.